Siragadika Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அம்மா கிறிஷ் எடுத்துகிட்டு போயிட்டு நீ விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அங்கே ரோகிணி வந்து உடனே ரோகிணி கிட்ட வந்து இங்கே பாரு, இந்த மாதிரியெல்லாம் மறைஞ்சிட்டு ஒரு வாழ்க்கை வாழ்றதை விட அந்த பையன் ஸ்கூல் போகாதே இருக்கலாம். உன்னுடைய சுயநலத்துக்காக அந்த பையனோட வாழ்க்கையை வந்து நீ கெடுக்கிறியே, அது சரியான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருமா, நான் என்ன சொல்கிறேனோ அந்த வேலையை மட்டும் நீங்கள் செய்யுங்க, அதை விட்டுட்டு இதை பண்ணாத அதை பண்ணாதுன்னு நல்லா சொல்லிட்டு நீங்க என்கிட்ட கேட்டுட்டு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபப்படுறாங்க. இங்க பாருடி, நீ சொல்ற மாதிரி எல்லாம் என்னால கேட்டுட்டு இருக்க முடியாது. எனக்கு உன்னுடைய வாழ்க்கையை விட என் பேரனோட வாழ்க்கை தான் எனக்கு ரொம்ப முக்கியம். நான் முத்து மீனா ஒருவேளை வந்து என்கிட்ட எங்க உங்களுடைய பொண்ணுன்னு நல்லா சொல்லி கேட்டா நான் கண்டிப்பா உண்மையை சொல்லிடுவேன்றாங்க. இங்க பாருமா, உண்மையை சொன்னா அடுத்தது என்ன நடக்கும் தெரியுமா? நான் அதுக்கப்புறம் வந்து அங்கதான் உட்கார்ந்துட்டு இருக்கிற வேண்டிய நிலைமை வரும். இருக்கட்டும் பரவாயில்ல, பொய் சொல்லிட்டு இப்படி வாழ்றதை விட உண்மையை சொல்லிட்டு வாழ வேட்டிய வந்து உட்காந்துக்கிறது அதை விட மேலன்றாங்க. அப்படின்னா என்னை நீங்க என்ன சொல்ல வரீங்க? வாழ வெட்டியா வந்து இங்க உட்காந்துக்கணும், அப்பதான் உங்களுக்கு நிம்மதியா. முதல் வாழ்க்கை தான் எனக்கு பிடிக்காம ஏதோ ஒண்ணு பண்ணி என் வாழ்க்கை எப்படியாச்சு, இப்ப எனக்கு பிடிச்ச வாழ்க்கையில நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், அந்த வாழ்க்கையை கூட நிம்மதியா வாழ விட மாட்டியான்னு சொல்லிட்டு ரோகிணி அவங்க அம்மா கிட்ட கண்டபடி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமோபம் முடிச்சிருக்காங்க.